பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
நண்டூருது நரியூருது நண்டூருது நரியூருது நண்டூருது.
நீல இரத்தம் ஓடும் நண்டு ஒரு உயிரியல் அதிசயக் கதை. மனிதரின் உடலில் சிவப்பு இரத்தம் ஓடுகிறது என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. ஆனால் உலகில் சில உயிரினங்கள் நீல நிற இரத்தத்துடன் வாழ்கின்றன என்பதை நீங்கள் அறிந்திருக்கின்றீர்களா? அப்படியான ஒரு உயிரினமே குதிரைக்கால் நண்டு, ஹார்ஸ் ஷூ கிராப் எனும் நீல இரத்த நண்டு என அழைக்கலாம். இவை கடல் உயிரினங்களின் வம்சாவளியில் பழமையான விலங்குகளில் ஒன்று. இவை ஏன் நீல இரத்தம் கொண்டுள்ளன? அது எந்த வகையில் பயனளிக்கின்றது? மனிதர்களுக்கு அதிலிருந்து என்ன நன்மை? இன்றைய அறிவியல் பயணத்தில் இவைகளை நாம் பார்க்கலாம். ஹார்ஸ் ஷூ நண்டு ஒரு விளக்கம். இது உண்மையில் ஒரு நண்டு அல்ல. இது கடலில் ஆர்த்ரோபோடா குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு உயிரினம். நாய் அடையாளம் போல தோன்றும் அதன் வால் பகுதியோடு பல கோடி வருடங்களாக வஞ்சகமின்றி கடலில் வாழ்ந்து வருவதுதான் இதன் சிறப்பு. ஏன் இவை நீல நிற இரத்தத்தை கொண்டிருக்கின்றன? மனிதனின் இரத்தத்தில் ஹீமோகுளோபின் இருக்கின்றது. இது இரும்பு சேர்மம் கொண்டதால் சிவப்பாக தெரிகின்றது. ஆனால் ஹார்ஸ் ஷூ நண்டின் இரத்தத்தில் ஹீமோசயனின் என்ற புரதம் உள்ளது. இது செம்பு உலோகத்தின் அடிப்படையிலானது. அதனால் நீல நிறம் கிடைக்கின்றது. ஆகவே இது ஒரு உண்மையான நீல நிற இரத்த நீர் விலங்குதான். இந்த நீல நிற இரத்தத்தின் முக்கிய பங்கு. இந்த நண்டின் இரத்தம் ஒரு மிக அரிய மற்றும் விலை மதிப்புடைய மூலப்பொருள். ஏனென்றால் அதில் உள்ள அமீபோசைட் செல்கள் மனிதர்களின் மருந்துகள், ஊசிகள், நுரையீரல் சாதனங்கள் போன்றவைகளில் பாக்டீரியா தொற்று, பாக்டீரியல் கண்டாமினேஷன் இருந்தால் உடனே கண்டுபிடிக்க இந்த நீல நிற இரத்தம் பயன்படுகின்றது. இதன் காரணமாகவே ஹார்சூ நண்டின் இரத்தமானது மருத்துவ ஆய்வகங்களில் அரிய பொருளாக போற்றப்படுகின்றது.
இதனால் மனிதர்கள் எவ்வளவு நன்மை பெறுகின்றார்கள்? புதிய மருந்துகள், தடுப்பு ஊசிகள், சிகிச்சை உபகரணங்கள் அனைத்தும் இந்த நண்டின் இரத்தத்தின் உதவியுடன் பரிசோதிக்கப்படுகின்றன. இவ்வளவு பயன்பாடுகளுடன் இந்த நண்டுகள் மனித காப்பாற்றிகளாக மாறிவிட்டன என்றே கூறலாம். ஆனால் ஒரு முக்கிய கவலை, இந்த நண்டுகளிடமிருந்து இரத்தத்தை பெறும்போது அவற்றை உயிருடன் மீண்டும் கடலில் விட்டாலும் சில நண்டுகள் இறந்து போவதும் இனப்பெருக்கம் பாதிப்பு அடைவதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. அதனால் இந்த நீல நிற இரத்தத்திற்கு மாற்றாக தற்போது செயற்கை மாற்றுத்திறன்களை உருவாக்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நிறைவாக நீல நிற இரத்தம் கொண்ட ஹார்ஷூ நண்டானது நமது மருத்துவ உலகத்தையே மாற்றி அமைத்த ஒரு கடல் நாயகன். இயற்கையின் ஒவ்வொரு சிறு உயிரிலும் கூட ஒரு அறிவியல் அதிசயம் உள்ளது என்பதை நமக்கு இந்த நீல நிற நண்டு தெரிவிக்கின்றது.
நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.